யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முகம் துபாய் விசால ஸ்டாம்பிங் ஆகுமா அப்படின்னு காத்திருந்த நாள்ல இருந்து உலகத்திலேயே உயரமான புர்ஜ் கலிஃபா அதே துபாயில தன்னோட முகத்தை இருக்கக்கூடிய ஒருத்தர் பயங்கர பயங்கர பேஷனேட்டான ஒருத்தர் ஹானஸ்டி டெடிக்கேஷன் கண்டிப்பா இவரை சொல்லலாம் ரசிகனை ரசிக்கும் தலைவா மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி அவர்களை பேச வைக்கிறோம் வணக்கம் இந்த மதுரை மண்ணின் மைந்தனை வாழ்த்து உங்க அனைவரையும் நான் வரவேற்கிறேன் ஏ நன்றிப்பா விருதுக்கு வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்க சூரியோட எல்லா படத்துக்கும் உங்களுடைய பேரன்பு அவன் மேல பெருமளையா போலியிட்டும் எனக்கு என்ன இருப்பா ஏ டைம் ஆச்சு தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க சீக்கிரம் பேசணும் எல்லாரும் இங்க கேட்ட பேச்சிலே வந்து அம்மா வடிவகரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம் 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 அவங்க உங்களுடைய உங்களோட பேச்சு வந்து உங்கள் இயக்குனர் உங்களை எவ்வளோ சந்தோஷமா வச்சுருந்தாரு அந்த செட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு அதை சொல்லிச்சது வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார் செந்தில் குமார் வந்து மனிதர்களை கையாள்வதில் மிகவும் நல்லவர் அன்புல வந்து பார்த்துப்பாருன்னு சொன்னார் செந்தில் நம்மளும் ஒரு படம் பண்ணுவோம் செந்தில் ரொம்ப நல்லா எனக்கு உங்கள் எல்லாத்தாண்டியும் உங்கள் அது பக்கத்தில் உட்காந்து உங்களோட அது பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாதனத்தில் உட்காந்து உங்களை ரசிச்சுட்டே இருந்தார் வெற்றி சார் வந்து குதிச்சுக்கிட்டே இருந்தார் அது மாதிரி எனக்கு உங்களை பற்றி மூணு எதுவும் தெரியாது பட் ஆனால் கேட்கறதுக்கும் கடைசியில் வடிவு கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சந்தோஷம் ரசிச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்தது சந்தோஷமாக இருந்தது ஸோ உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன் ஓகே இங்கேருந்து வந்து வாங்கினேன் ஆனால் சூரிய மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவ்வளோ நாள் நாள் இருந்த அந்த ஸ்பேஸில் இருந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ண அந்த ஆங்கிள்லேருந்து பார்த்து சொல்லும்போது இவள்னால காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தபோது ஒரு சீனை வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட இயற்ற இறக்கும் எங்கே இருக்குன்னு ஒரு சீன் அனலைஸ் பண்ணி அப்புறம் டயட்டோடு பேசி அதை பண்ணுறதுங்கிறது ஒருவருத்துக்கு ஒரு டெக்னிக் இருக்கும் சூரியோட ஒர்க் பண்ண வரைக்கும் என்னன்னா நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணுறேன் ரெண்டு மூணு படம் பண்ணிக்கலாம் அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீனுக்குள்ள அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதை எப்படி ஒரு பொட்டக்கனிஸ்ட்டாக கதையின் நாயகனா வந்து அதை பிரசன்ட் பண்ண போகிறோங்கிறத யோசிக்கிறது பெரும் கஷ்டம் அது ஏன்னா ரொம்ப நாளாக ஒரே ஃபார்மில் யோசிச்சுட்டு வந்து உடச்ச இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை போல ஒரு படம் வர்றதும் அடுத்து சிவாவோட இவன் வினோதான் வினோதோட படம் அது வரதும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் பண்றதுல அவன் வாழ்க்கையில் நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெய்லரோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசைத்து நான் நம்புறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேல ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது அவனை ஹீரோவை மோல்டு பண்றதுக்கும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு நான் அதை பார்க்குறேன் அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான் நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழகாக நீ வாழ்க நல்லா இருப்ப நீ இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த முறை மதுரை மட்டும் இல்லாமல் அகில உலக அப்படி தான் போட்டு ஊர்ல இருந்து அவனுக்கு பேனர் வளர்த்தோம் வர பஸ்ஸு ஒன்று ரெண்டுலாம் இல்லாமல் இன்னும் நிறைய இந்த ஆள் வரட்டும் இவ்வாறு நன்றி வந்து நான் இருக்கும் நன்றி தேங்க்யூ